Om Sai Ram. நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். நீங்கள் ஆசைப்பட்ட வாழ்க்கையை சாய் நிச்சயமாக உங்களுக்கு அமைத்து கொடுப்பாரு. நம்பிக்கையோடு இருங்க, எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நம்ம சாய் குடும்பத்துக்கு இந்த பதிவோட ஆரம்பத்திலே ஒரு நல்ல விஷயத்தை சொல்லிட்டு ஆரம்பிக்கிறேன். நிறைய நண்பர்கள், சகோதர சகோதரிகள் ரொம்ப நாளாகவே கேட்டுட்டு இருந்த ஒரு விஷயம் என்னென்னா, குரு சரித்திர புத்தகம் வேணும்னு நிறைய பேர் வந்து கேட்டுட்டு இருந்தீங்க. அந்த குரு சரித்திர புத்தகம் கூடிய சீக்கிரமே நம்ம சாய் மோட்டிவேஷன் சேனல் மூலமாக உங்களுக்கு கூடிய சீக்கிரமே வரும். அந்த புக்கு மட்டும் இல்லாமல் கூடவே தத்தாத்திரேயரோட ஃபோட்டோவும், அதாவது தத்தாத்திரேயரோட படமும் நீங்கள் பூஜை செய்வதற்காக சேர்ந்தே வரும் உங்களுக்கு இன்னும் கொஞ்ச நாளில். நம்ம உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நம்ம ராமநவமி அன்னைக்கு முக்திநாத் வந்து போக போகிறோம். ராமநவமிக்கு அடுத்த மாதம் பதினேழாம் தேதி போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கவங்க யாரெல்லாம் கேட்டிங்களோ அவங்க எல்லாருக்கும் குரு சரித்திர புத்தகம் வரும். வேணுங்கிறவங்க கேட்டு வாங்கிக்கலாம். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இப்போ இல்லை, ஏப்ரல் மாதம் பதினேழாம் தேதிக்கு அப்புறமா, அதாவது முக்திநாத் பயணம் முடிந்ததுக்கு அப்புறமா, முக்திநாத் யாத்திரை முடிந்ததற்கு அப்புறமா கட்டாயமாக குரு சரித்திர புத்தகம் எத்தனை பேர் கேட்டாலும் அவங்க எல்லாருக்கும் கண்டிப்பாக நிச்சயமாக கிடைக்கும். நம்ம சாய் மோட்டிவேஷன் சேனல் மூலமாக நீங்கள் அதை வந்து வாங்கிக்கலாம். நீங்கள் உலகத்தில் எந்த பகுதியில் இருந்தாலும் உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். நம்ம சாய் குடும்பத்திலேருந்து நான் அனுப்பி வைக்கிறேன். நான் ப்ராமிஸ் பண்ணுறேன் உங்களுக்கு. நீங்கள் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து வாங்கி அனுப்பி வைக்கிறேன். அடுத்ததாக ஒரு முக்கியமான ஒரு செய்தி. நம்ம சாய் அற்புதமானவர், அது வந்து நல்லா அதை புரிஞ்சுக்கோங்க. அவர் மனதில் வைத்து கொண்டு நம்ம செயல்பட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நம்ம நினைக்கிற காரியத்தை அவர் வந்து அமைத்து கொடுப்பார், நடத்தி காட்டுவார். கற்பனைக்கு எட்டாத விஷயம், பலருக்கும் சாத்தியப்படாத ஒரு விஷயத்த சாய் வந்து அமைத்து கொடுப்பார். அவர் வந்து குருவாக ஏற்றுக்கிட்டோம் அப்படின்னா எப்பேற்பட்ட காரியமும் ரொம்ப எளிமையாக முடியும். எப்பேற்பட்ட காரியமும். நான் இரண்டு நாள் முன்னாடி தான் ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டேன். நம்ம நூற்றி எட்டு திவ்ய தேசம் போனோம். நூற்றி எட்டு சாய்பாபா கோவில் போனதை சொல்லலை, நூற்றி எட்டு பெருமாள் கோவில்கள் போனோம்ல. இப்போ போன வருடம் நூற்றி எட்டு திவ்ய தேசம் அதை சொல்கிறேன். அது போனதற்கான நேரம் காலம் எல்லாம் உங்களுக்கு தெரியும். அது போனதுக்கான காலம் வந்து பார்த்திங்க அப்படின்னா, நம்ம முதல் முறையாக ஷீரடியை சுற்றி வரும்போது தான் இந்த எண்ணம் வந்து என்னோடய மனதுக்குள்ளே வந்து தோன்றியது.
ஒரு வாட்டி ஷீரடி கிராமத்தை சுற்றி வந்ததற்கு கிடைத்த ஒரு பலன் சாய் வந்து அமைத்து கொடுத்தாரு. ஒரு இரண்டு நாள் முன்னாடி ஒரு விஷயத்தை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். என்னென்னா, ஸ்ரீரங்கம், திருச்சி ஸ்ரீரங்கம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். அங்கே தீட்சை வாங்கினவங்க, தீட்சைனா சாதாரணமான விஷயம் கிடையாது. நம்ம ஒரு நாள் ஒரு நாள் நூற்றி எட்டு முறை இறைவனோட நாமத்தை ஜெபம் பண்ணுறதுக்கே நேரம் இல்லைன்னு சொல்கிறோம். தீட்சை வாங்கினவங்க பதினாறு முறை சாண்டிங் பண்ணணும். அதாவது நூற்றி எட்டு முறை இறைவனோட நாமத்தை உச்சரித்தால் அது வந்து ஒரு முறை சாண்டிங் பண்ணதுக்கு சமம். அப்போனா பார்த்துக்கோங்க, ஒரு நாளைக்கு பதினாறு முறை, அதாவது நூற்றி எட்டு முறை செய்தால் ஒரு முறை. அந்த மாதிரி அவங்க ஒரு நாளைக்கு பதினாறு முறை வந்து இறைவனோட நாமத்தை வந்து ஜெபம் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட உணவில் எப்பொழுதுமே வெங்காயம், பூண்டு இது எல்லாம் தவிர்த்துருவாங்க. இந்த மாதிரி உணவு வகைகள்லேருந்து கட்டுப்பாடு, நிறைய கட்டுப்பாடு அவங்களுக்கு. இது எல்லாத்தையும் கடைபிடிப்பாங்க. அப்படிப்பட்டவங்களை வந்து கடந்த ஏழு வருடமாக ஒரு குரூப் வந்து ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. ஏழு வருடமாக நூற்றி எட்டு திவ்ய தேசத்தை தரிசனம் செய்யணும்னு வந்து முயற்சி செய்து கொஞ்சம் கொஞ்சமாக கோயில்களுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டுருக்காங்க. தங்களோட ஆயுசு முடியறதுக்குள்ளே எப்படியாவது போயிடணும்னு கண்டிப்பாக போயிடுவாங்க. அவங்களோட விடாமுயற்சி நிச்சயமாக பலன் தரும். ஆனால் நம்மளோட சாயி எப்படி அமைத்து கொடுத்தார்ல, எப்படி நடந்ததுன்னே தெரியல. எப்படி இந்த ஒரு அற்புதமான ஒரு விஷயம் நடந்ததுன்னே தெரியல. எனக்கும் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. நான் வந்து ரொம்ப சிம்பிளாக போயிட்டு வந்துட்டேன். யார்கிட்ட பேசினாலும் அதை பற்றியே பேசிக்கிட்டே இருக்காங்க. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நூற்றி எட்டு முறை நூற்றி எட்டு சாய்பாபா கோயில் போயிட்டு வந்தப்போ கூட அந்த சொன்னேன், இதை நம்ம வந்து பெரிய விஷயமா எடுத்துக்க வேணாம், நம்ம இன்னும் நிறைய இடத்துக்கு வந்து நம்மளோட சாய் வந்து கூட்டிகிட்டு போவார்னு. அதே மனநிலையோடு தான் இன்னமும் இருக்கேன். ஆனால் இருந்தாலும் கூட நிறைய பேர் இது வந்து பெரிய விஷயமா பேசும்போது தான் அதோட முக்கியத்துவம் வந்து நமக்கு வந்து தெரிய வருது. நம்மளோட சாய் எப்படிப்பட்ட ஒரு அதிசயத்தை வந்து நிகழ்த்தியிருக்காரு அப்படின்னு. அதுவும் எந்த ஒரு துணையும் இல்லாமல் தனியாக இத்தனை ஊர்களுக்கு, மொழி தெரியாத எத்தனையோ ஊர்களுக்கு வந்து அனுப்பி வைத்தார். எங்கெங்கேயோ இருந்தது கோவில், கண்டே பிடிக்க முடியாத இடத்துலலாம் நம்மளை வந்து அனுப்பி வைத்து பத்திரமா கூட்டிகிட்டு வந்தார். இதெல்லாம் கற்பனைக்கு எட்டாத ஒரு விஷயம் நடந்து முடிந்தது. நூற்றி எட்டு நாளுக்குள்ளே இந்த இவ்வளவு கோவில்கள். இந்த விஷயத்த இப்போ நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துறது எதுக்காகனா, நான் ஒரு தற்பெருமைக்காக வந்து சொல்ல வரல. ஒரே ஒரு விஷயம் மட்டும் மனசில் வந்து நீங்கள் எல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். நம்ம சாயோட அற்புதம் இதெல்லாம் வந்து. ஏன்னா நம்ம கனவுல கூட நினைக்க முடியாத விஷயத்தெல்லாம் வந்து நடத்தி காட்டுவார். அதுக்கு முக்கியமாக நம்ம வந்து நிறைய விஷயங்கள் வந்து கடைபிடிக்கிறோம். நான் கடைபிடித்ததில் மிக ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த சுய தம்பட்டம் அடிப்பாங்க, அவங்கக்கிட்ட நான் வந்து ரொம்ப அதிகமாக வந்து பழகலை. அந்த மாதிரியான ஆள்கள் என்னை வந்து தொடர்பு கொண்டாங்க. அவங்கக்கிட்ட நான் வந்து விலகி இருந்தேன், விலகி இருந்துக்கிட்டு இருக்கேன். இந்த நிமிஷம் வரைக்கும் நிறைய இடத்துல, அதாவது சொல்ல வேணாம்னு நினச்சேன், இருந்தாலும் பரவாயில்ல சொல்லிடுறேன். நிறைய கோவில்கள்லேருந்து கூட வந்து அழைப்பு வந்து வரும். உங்களை வந்து கௌரவிக்கிறோம், வாங்க, நீங்கள் வந்து இங்கே வந்து ஸ்பீச் கொடுங்க, வந்து பேசிட்டு போங்க, உங்களுக்கு வந்து ஒரு அவார்டு கொடுக்குறோம், நீங்கள் இவ்வளவு கோவில்களுக்கு போயிட்டு வந்திருக்கீங்க அப்படின்னு. நான் எங்கேயும் இது வரைக்கும் அந்த மாதிரி இது போனது கிடையாது. கேட்டவங்கக்கிட்ட இல்லை, அதற்கு நான் தகுதியானவன் கிடையாது, நான் வந்து ஏதோ யூடியூப் நடத்திக்கிட்டு இருக்கேன், என்னோடய சேனல் பார்க்குறேன், மக்கள் வந்து விரும்பி பார்க்குறாங்க, அவங்களுக்காக நான் போயிட்டு வந்துட்டுருக்கேன், மற்றபடி எனக்கு எதுவும் தெரியாதுன்னு சொல்லிட்டு இந்த நிமிஷம் வரைக்கும் நான் அவாய்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். எதுக்காக இதையும் நான் சொல்கிறேன் அப்படின்னா, ஏன்னா நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த ஒரு சில நண்பர்கள் தான் இந்த மாதிரி நிறைய கோவில்களுக்கு இதை தெரியப்படுத்தி அங்கேருந்து எனக்கு வந்து ஃபோன் கால் வருது. தயவு செய்து இந்த மாதிரி விஷயத்தை வெளியே சொல்லி விளம்பரப்படுத்த வேணாம். சாய் பற்றி பிரச்சாரம் தானே பண்ணுறோம், நம்ம சாய் நிகழ்த்திய அற்புதத்தை வெளியே தானே சொல்கிறோம் அப்படிங்கிற பேரில் இந்த மாதிரி விஷயத்த ஒரு ஆர்கனைசேஷன் மூலமாக ஒரு விளம்பரப்படுத்த வேணான்னு நினைக்கிறேன். மற்றபடி பக்தர்கள்ட்ட சொல்லுங்கள், மக்கள்கிட்ட வந்து தெரியப்படுத்துங்க. ஆனால் இந்த மாதிரி ஒரு பப்ளிக்கான ஒரு விழாக்களில் போயிட்டு நம்ம இதை வந்து ஒரு விஷயமாக நம்ம வந்து கொண்டுட்டு போக வேணான்னு என்னோட ஒரு எண்ணம். அதனால் நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்தவங்க, அதாவது நம்ம சேனல் பார்க்குறவங்க, தயவு செய்து அந்த ஒரு காரணத்திற்காக என்னை வந்து தொடர்பு கொள்ளாதீங்க. ஏன்னா நிறைய கோவில்களில் இன்னமும் என்னை வந்து கூப்பிட்டுட்ருக்காங்க, நீங்கள் கோவிலுக்கு வாங்க, உங்களுக்கு வந்து ட்ராவல் பண்ணுறதுக்கு நாங்கள் வந்து ஃப்ளைட் டிக்கெட் போட்டு தரோம். வெளிநாடுகள்லேருந்து கூட வந்து கூப்பிட்டுட்ருக்காங்க. நான் இது வரைக்கும் அது போனது கிடையாது. நூற்றி எட்டு சாய்பாபா கோவில் போனப்பயே நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த ஒரு நண்பர் கனடாவுக்கு வந்து கூப்பிட்டாரு. இங்கே கோவில் இருக்குது, இங்கே வாங்க, நாங்கள் உங்களுக்கு டிக்கெட்லேருந்து எல்லாம் போட்டு கொடுத்துட்றோம் அப்படின்னு. நான் அதற்கே சம்மதிக்கலை. ஆனால் போகலாம், கூடிய சீக்கிரமே வெளிநாட்டில் இருக்க கோவில்களுக்கு நம்ம போவோம், சாய் வந்து கூட்டிகிட்டு போவார். ஆனால் இதை வந்து ஒரு விளம்பரப்படுத்தி நம்ம இது மூலமாக வந்து போக வேணான்னு ஒரு எண்ணம் எனக்குள்ள. அது மட்டும் இல்லாமல் கோவில்கிட்ட நம்ம வந்து என்ன சொல்கிறது, நிறைய கோவில்கள் இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா கூப்பிட்டுட்டே இருக்காங்க, நீங்கள் வாங்க எங்களுக்கு வந்து ப்ரொமோஷன் பண்ணி கொடுங்க அப்படின்னு, அதாவது கோவில் வந்து விளம்பரப்படுத்தி கொடுங்க அப்படின்னு. என்னை பொறுத்த வரைக்கும் சாய் இந்த மாதிரி கோவில்கள் வந்து நம்ம வந்து விளம்பரப்படுத்த தேவையில்லை. ஏன்னா வாய்மொழியாகவே அவரோட புகழ் வந்து பரவ ஆரம்பிச்சிடும். ஒரு கோவிலில் சரியாக வந்து பூஜை நடக்குது அப்படின்னா அங்கே வந்து நல்லது நடக்க ஆரம்பிக்கும். அங்கே வர மக்களே இன்னொருத்தவங்கள்ட்ட சொல்லுவாங்க, இந்த கோவிலில் வந்து நல்லது நடக்குது, இங்கே வந்து இது பண்ணுறாங்க அது பண்ணுறாங்க, இது மாதிரி நிறைய நல்ல விஷயங்கள் நடக்குது. மக்களே வந்து அடுத்தடுத்த ஆளுங்கள்ட்ட வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அப்படி இருக்கும் பொழுது நம்ம ஏன் போயிட்டு, அதுவும் அவங்க வந்து காசு கொடுக்குறேன்னு சொல்லும்போது நம்ம வந்து அவங்க சொல்கிற மாதிரி வந்து வீடியோ எடுக்கணும். அப்புறம் வந்து அவங்க ஒரு சில கண்டிஷன்லாம் வைக்கிறாங்க. என்னென்னா வந்து என்னோடய ஜிபே நம்பர் வந்து கொடுக்குறோம், கோவிலோட ஜிபே நம்பரு, அந்த நம்பர்லாம் கொடுத்து நீங்கள் அன்னதானத்துக்கெலாம் ஃபண்டு வந்து கலெக்ட் பண்ணி கொடுங்க, இந்த மாதிரிலாம் வந்து கேட்குறாங்க. அப்புறம் கோவில் கட்டிக்கிட்டு இருக்கோம், அதுக்கு வந்து நிதி வந்து வசூல் பண்ணி கொடுங்க, உங்களுக்கு வேணும்னா இவ்வளோ பணம் கொடுத்துட்றோம், இருபதாயிரம் தரோம், முப்பதாயிரம் தரோம் அப்படின்னு. இந்த மாதிரியும் வந்து தயவு செய்து என்னை வந்து தொடர்பு கொள்ளாதீங்க. இது முழுக்க முழுக்க சாதாரண ஒரு யூடியூப் சேனல், எந்த ஒரு விஷயத்தையும் ப்ரொமோட் செய்வதற்கான இடம் கிடையாது. இது எனக்கு தெரிந்த, நான் அனுபவித்த என்னோடய பயணத்தில் மற்ற பக்தர்கள் பகிர்ந்த விஷயத்தை தான் இந்த சாய் மோட்டிவேஷன் சேனலில் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இது சாதாரண ஒரு யூடியூப் சேனல் தான், மற்றபடி இது வந்து கோவிலோ ட்ரஸ்ட்டோ இல்லை ப்ரொமோஷன் செய்வதற்கான இடமோ கிடையாது இது. அதுவும் முக்கியமாக எந்த ஒரு கோவிலையும் வந்து ப்ரொமோஷன், அதாவது ப்ரொமோஷன்னா என்ன சொல்கிறது, காசு வாங்கிட்டு எந்த ஒரு கோவிலையும் வந்து ப்ரொமோஷன் வந்து பண்ண மாட்டோம். நம்ம நூற்றி எட்டு சாய்பாபா கோவிலே வந்து பார்த்திங்கன்னா தெரிஞ்சிருக்கோம், எந்த கோவில்லையுமே டைட்டிலில் வந்து ஊரோட பேரும் இருக்காது, எந்த இடம் அதுவும் வந்து குறிப்பிட்டிருக்க மாட்டோம். அந்த வீடியோவை ஓப்பன் பண்ணி பார்த்தா தான் அது எந்த ஊர், எப்படிப்பட்ட கோவில் எல்லாமே அதை பார்த்தா தான் தெரியும். சாய் வந்து உணர்த்துவார், இந்த இடத்துல இந்த அபூர்வம் நடந்துக்கிட்டு இருக்குன்னு. அதே மாதிரி நம்மளோட வீடியோஸ் பார்த்தீங்கன்னா தெரியும், கிட்டத்தட்ட ஐந்து வருடம் ஆகிறது. நீங்கள் எவ்வளவோ வீடியோஸ் எத்தனையோ சேனலில் வந்து பார்த்துருக்கலாம். ஆனால் நம்மளோட சேனலில் இது வரைக்கும் இந்த இடத்துல விபூதி கொட்டினது, எனக்கு சாய்பாபா வந்து காட்சி கொடுத்தாரு, ஏன் என் கனவுல தோன்றுனாருன்னு கூட நான் உங்களுக்கு வந்து சொல்லியிருக்க மாட்டேன். என்னோடய மனதில் இந்த மாதிரி ஒரு யோசனை வந்தது, நான் வந்து போயிட்டு வந்தேன், இதை தான் வந்து சொல்லுவேனே தவிர சாய்பாபா எனக்கு காட்சி கொடுத்தாரு, என்கிட்ட பேசினார், இந்த மாதிரியான விஷயங்களை நான் வந்து சொல்லவும் மாட்டேன். ஏன் எனக்கே வந்து வாட்ஸ்அப்பில் எத்தனையோ பக்தர்கள் வந்து அனுப்பியிருக்காங்க, என் சாய்பாபா வந்து காட்சி கொடுத்தாரு, விளக்கில் தெரிஞ்சார், விபூதி வந்து எங்கள் வீட்டில் வந்தது அப்படின்னு அவங்க வீட்டில் நடந்த விசேஷங்கள் அந்த அதிசயங்கள்லாம் ஃபோட்டோ எடுத்து கூட காமிச்சிருக்காங்க. அதை வைத்து கூட நம்மளோட சேனலுக்கோ வீடியோலேயோ போட்டு விளம்பரப்படுத்துனது கிடையாது. ஏன்னா சாயை வந்து ஒவ்வொருத்தங்களும் மனப்பூர்வமாக வந்து உணரணும். அதான் சாதாரண நடக்கிற ஒரு விஷயத்த கூட மற்றவங்க வந்து மனப்பூர்வமாக உணரணும்னு விரும்புகிற ஆள் நான். அப்படி இருக்கும் பொழுது ஒரு சில கோவில்களை பற்றி நம்ம ஏன் விளம்பரப்படுத்தணும்? ஏன்னா கோவில்கள்னால் அதெல்லாம் முக்கியமான ஸ்தலம். அது அதை விளம்பரப்படுத்தி ஏதோ ஒரு பிஸ்னஸ் மாதிரி நம்ம வந்து கொண்டுட்டு போயிடக்கூடாது. அதற்கு நான் வந்து ஒரு காரண காரியமாக அமைந்திடவும் கூடாதுங்கிறதுக்காக தான் இதை நான் தவிர்த்துக்கிட்டு இருக்கேன். அதனால் தயவு செய்து என்ன பணம் கொடுத்து எங்கேயும் வந்து கூப்பிடாதீங்க. முக்கியமாக நம்ம சேனல் பார்த்துட்டு இருக்கவங்க தான் இந்த மாதிரி தெரியாமல் வந்து செஞ்சிடறாங்க. நிறைய பேர் வந்து தொடர்பு கொள்ளும்போது முடியாது முடியாதுன்னு சொல்லவும் முடியலை. அதனால் தயவுசெய்து நம்மளோட ஃபோன் நம்பர் நான் வந்து கொடுத்துருக்கேன். ஒரு சில பேருக்கு தெரியும். அது எதற்காகனா சாய்பாபா சம்மந்தப்பட்ட பொருட்கள், சாய் சத்தியம் புக்கு, சாய்பாபா சிலைகள், இந்த மாதிரியான விஷயத்துக்கு மட்டும் அதை வந்து பயன்படுத்திக்கோங்க. வேறு எதைக்காகவும் அந்த நம்பர் வந்து கிடையாது. தனிப்பட்ட விஷயங்கள் பேசுவதற்காக அந்த ஃபோன் நம்பர் கிடையாது. தயவுசெய்து இதை வந்து புரிஞ்சுக்கோங்க. நம்ம சாய் எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டவர். மனப்பூர்வமாக எல்லாருக்கும் அந்த உணர்வை வந்து கொடுப்பாரு. யாருக்கும் சாயை பற்றி நம்ம இந்த மாதிரி ஃபோட்டோலாம் எடுத்து போட்டு காமிச்சு அவருக்கு நம்ம சாயை பரப்ப வேண்டிய தேவைகள் இல்லை. நேற்று பதிவில் நான் சொல்லியிருப்பேன் பிரச்சாரம் பண்ணணும் அப்படின்னு. பிரச்சாரம்ங்கிறது என்னென்னா, ஜஸ்ட்டு அவரோட ஒரு ஃபோட்டோவை கொடுத்து இந்த ஃபோட்டோவை நீ கையில் வச்சுக்கோமா, எல்லாமே நல்லதாக நடக்கும் அப்படின்னு சொன்னாலே போதுமானது. மற்றபடி அந்த உணர்வு, அந்த ஒரு அனுகிரகம், இது எல்லாத்தையும் சாயே வந்து ஏற்படுத்தி கொடுத்துருவார். நம்ம அவங்கள்ட்ட போய் மல்லு கட்டி பிரச்சாரம் பண்ணுறவங்கள பேரில் வந்து ஆர்கியூமெண்ட்லாம் பண்ண தேவையில்லை. சரிங்களா? இதை சரியாக புரிஞ்சுக்கிட்டு எல்லாமே செய்யுங்க, எல்லாமே நல்லதாக நடக்கும். மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு சொல்லிக்கிறேன், அடுத்த மாதம் பதினேழாம் தேதிக்கு அப்புறமா குரு சரித்திர புத்தகமும் தத்தாத்திரேயரோட படமும் சேர்ந்தே உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும். அது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணுங்கள். குரு சரித்திர புத்தகம் நிறைய பேர் தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. இன்னொரு இருபத்தஞ்சி நாள் தான், கொஞ்சம் பொறுமையாக இருங்க. நிச்சயமாக சாயோட ஆசீர்வாதத்தால் உங்கள் எல்லாருக்கும் வந்து சேரும். நான் வாக்குறுதி கொடுக்குறேன், எல்லாமே நல்லதாக நடக்கும். நம்ம சொல்கிறது எல்லாத்தையும் சாய் வந்து இது வரைக்கும் நடத்தி கொடுத்துட்ருக்காரு. அதே மாதிரி இதையும் செய்வார். ஏன்னா எத்தனையோ நண்பர்களுக்கு, ஆயிரக்கணக்கான பேருக்கு ஸ்ரீ சாய்நாதர் ஸ்தவனமஞ்சரி அனுப்பி வச்சிட்டோம், சச்சரித்தம் அனுப்பி வச்சிட்டோம். அதே மாதிரி இந்த புத்தகமும் அனுப்பி வைப்போம். எல்லாமே நல்லதாகவே நடக்கும். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.